என்ன ஐயப்பண்ண நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
சரி, இன்னைக்கு சந்தை எப்படி இருக்கு உங்களுக்கு?
நல்லா இருக்கு. பரவாயில்ல, இன்னைக்கு வியாபாரம் கொஞ்சம் கம்மி தான்.
ஆ, நிறைய பேர்த்துக்கு வாங்கி கொடுத்த மாதிரி இருந்துச்சே.
ஆமா, வாங்கினா ரூபா இல்லாத வரைக்கும் வாங்கி கொடுத்துருக்கு.
சரி, எந்த எந்த ஊர்ல இருந்து வந்தாங்க இன்னைக்கு?
ராமநாதபுரம் மாவட்டம் கிழக்க.
சரி, வந்தாங்க. வாங்கி எத்தனை உருப்படிகள் வாங்கிட்டு போறாங்க?
ஆமா, ஒரு ஏழு உருப்படி வாங்கிட்டு போறேன்.
ஏழு.
ஆமா,
இந்த இந்த கருப்பு ஆடை சொல்லுங்களேன், கன்னி ஆடு என்ன விலையில கிடக்கு?
ஆ, இந்த கன்னியாகுமரி. இது நான் வாங்கினேன் பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கினேன்.
பதினெட்டு. ரெண்டு குட்டியோட இருக்கும்.
ஆமா, அவர் கேட்கறது ஆயிரம் ரூபா நட்டத்துலயே கேக்கு.
ரெண்டு குட்டியோட இருக்கு. இது பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ஒண்ணு கிடையாது, ஒண்ணு பொட்டை.
ஒரு கிடாய் ஒரு பொட்டை. பல்லு நல்லா இருக்குல்ல ஆட்டுக்கு?
ஆமா, நல்ல இளம் ஆடு,
எல்லா ஆடுனா ஆறு பல்லா எட்டு பல்லா?
ஆறு பல்லு தான்.
ஆறு பல்லு.
ஆமா
பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமா,
எவ்வளவு லாபம் வேணும்?
லாபம் நமக்கு வந்து அந்த வாகன விலைக்கு வந்தாலும் சரிதான். இன்னைக்கு இருக்கு சந்தைக்கு.
தம்பி நம்ம சப்ஸ்கிரைபர் தான். இன்னைக்கு சந்தையிலே டாப் ஆடு விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறாப்ல. இந்த இருக்கு பாருங்க, டாப் ஆடு அருமையா இருக்கு.
அந்த ஆடு அந்த ஆடு
ஆஹ் என்ன விலை ஆக்கி சொல்லிட்டு இருக்கீங்க?
இது ஆயிரம் ரூபா சொன்னோம்.
ஆ ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆடு கிடைக்கிறதே ரொம்ப அபூர்வம்.
ஆமா,
இன்னும் கொஞ்சம் விலையை குறைச்சு கொடுக்கலாமே.
அது எண்ணூறுவானா கொடுத்துரும்.
எண்ணூறு ரூபாய்னா கையில கொடுத்துடலாம். மூணு குட்டி நல்ல வளர்ப்பு குட்டியா கிடக்கு. ஆனா இதுக்கு வாங்கிட்டு போனா பால் போடணுமா இறக்கடிக்குமா?
இறக்க இறக்க கிடைக்கும், நல்லா கிடைக்கும், நல்லா கிடைக்கும்.
இறக்கடிக்கும், தனியா இறக்கடிக்கும், பால் தேவையே இல்லை.
ஆ, தனியாக கிடைக்கும், பால் தேவையில்லை.
ரைட். மூணு பொட்டை குட்டியா கடா குட்டியா?
மூணு கடை பொட்டை குட்டி.
மூணுமே பொட்டை குட்டி.
ஆமாம்,
சரி, மூணு பொட்டை குட்டி என்ன விலை சொல்றீங்க?
பதினோரு ரூபா வேணுண்ணே.
பதினோரு ரூபா. கொஞ்சம் விலையை பார்த்து சொல்லுங்க, குறைச்சு சொல்லுங்க. எவ்வளவு வந்தா கொடுப்பீங்க?
நான் பத்து ரூபா கொடுப்பேன்.
பத்து ரூபா ரவுண்டானா மூணு குட்டி கொடுத்துடலாம். மூவாயிரத்தி முந்நூறு ரூபா வரும் ஒரு குட்டி.
ம்,
சரி, இந்த குட்டியை வாங்கிட்டு போனா எவ்வளவு நாள்ல பருவத்துக்கு வரும்?
அது ஆறு மாதம் ஆகும்.
ஆறு மாசம். இப்போ ஒரு எத்தனை மாசம் இருக்கும் அது?
இப்போ ஒரு மாதம் இருக்கும்.
ஒரு மாசம் இருக்கும். இன்னொரு ஆறு மாசத்துல பருவத்துக்கு வந்துடும். அழகா பண்ணைய பெருக்கிறவங்க இந்த மாதிரி வாங்கலாம்.
ஆ, ஆமாம்.
லோ பட்ஜெட். என்ன விலைக்கு முடிஞ்சது இது? விற்காமல் போகுது. ரைட்டு. இது எல்லாம் சேர்ந்துதான். ஏன் சரியான விலை வரலையா? ஆனா நட ஓடிச்சா?
எல்லாம் நல்ல நட ஓடுது.
ஆ, பரவாயில்லையா? அன்னைக்கு சந்தை சந்தையில உள்ள நட.
பரவாயில்ல. ஆமாம், நல்லா பரவாயில்ல.
மேல நம்பியாபுரம்.
நல்லா தூத்துக்குடி மாவட்டம்.
எந்த மாவட்டம் அது? தூத்துக்குடி மாவட்டம் தான். எத்தனை கிடாக்கள் வாங்கியிருக்கீங்க? ஒரு கிடா கையில பிடிச்சிருக்கீங்களா?
ஒரு கடை தான் வாங்கியிருக்கேன். இந்த கடாய் உள்ள வியாபாரம் கொடுத்தாச்சுண்ணே பூரா.
ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்க. ஓ, நீங்க வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா?
நாங்கள் விற்கவும் செய்யோம்னா வாங்கவும் செய்யோம்ண்ணே.
அப்ப எத்தனை கடை விற்கிறது கொண்டு வந்தீங்க, எத்தனை கடை வாங்கியிருக்கீங்க?
பத்து இருபது ரூபாய் கொண்டு வந்தோம்னா வித்துட்டோம்ண்ணே. இந்த ஒரு கடாய் வாங்கி வெளியே போகுதுண்ணே.
பரவாயில்லையா, இருபது உருப்படி கொண்டு வந்து இருபதையும் சக்சஸ் பண்ணியாச்சா?
வித்தாச்சுண்ணே, லாபம் தானே.
லாபம் தானா எப்படி? பரவாயில்ல. சரி, இந்த ஒண்ணு வாங்கியிருக்கீங்க.
இது ஒன்று வாங்கியிருக்கண்ணே.
இது என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? ஆட்டுக்கா, கடைக்கா, கறிக்கா?
ஆட்டுக்காண்டி வாங்கியிருக்கேன். ஆட்டுக்காண்டிண்ணே.
ஆட்டுக்கு. ஆட்டுக்கு வாங்கினது எப்படி செலக்ட் பண்ணீங்க?
இது கால் கை நல்லா சுத்தமாக இருக்குண்ணே. மண்டை நல்லா இருக்குண்ணே. கொம்பு தலை
காலு கை ஓகே, மண்டை நல்லா இருக்கு, கொம்பு நல்லா இருக்கு, பின் கொம்பு, வாலு நல்ல தோகையா இருக்கு, நல்ல தோகையா இருக்கு.
வால் மண்டை நல்லா கொம்பு தரம் நல்லா இருக்குண்ணே. வால் நல்லா நீ நீட்ட வால் நல்லா இருக்குண்ணே.
ரைட். கலர் நல்லா இருக்கு, மூணு கலர்ல.
ரெண்டு வலு ரெண்டு வலு தானே.
பரவாயில்ல. ரெண்டே பல்லு.
ரெண்டே பல்லு தானே.
ரெண்டு பல்லுன்னா எத்தனை வருஷத்துக்கு கிடாது?
இது ஒரு வருஷத்து குட்டி தானே.
ஒரு வருஷத்துல ரெண்டு பல்லு போடுமா?
ஆ, அவ்வளோதானே.
சரி, இதை எப்படி செலக்ட் பண்ணீங்க? என்ன விலைக்கு வாங்குனீங்க?
இது பதினாறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
ம், எத்தனை கிடாக்கள் பார்த்தீங்க?
அஞ்சாறு கடாய் எங்களுக்கு மனசு பிடிச்ச இந்த கடாய் தான் பிடிச்சி இதை மட்டும் ஆயிரம் பதினாறாயிரம்.
ம், இது அமைஞ்சது. எவ்வளவுக்கு வாங்கிருக்கீங்க? பதினாறாயிரம். எவ்வளவு சொல்லி எவ்வளவு குறைச்சிங்க?
இருபது ரூபா சொன்னாங்கண்ணே, நாங்கள் பதினஞ்சு கேட்டு பதினாறு வாங்கிருக்கோம்.
சரி, பதினாறுக்கு வந்திருக்கு. இட மதிப்பு கணக்கு பண்ணா எவ்வளவு வரும்?
இடமதி போட்டால் இப்போ ஒரு பத்து பாஞ்சு கிலோ வரும்ண்ணே.
பதினஞ்சு கிலோ வந்து.
கிடா குட்டி ரெண்டும் கிடா குட்டி.
ரெண்டு குட்டி. என்ன குட்டி? ரெண்டும் கிடா குட்டி.
ஆமாம்,
சூப்பர். ரெண்டு எத்தனை மாசம் இருக்கும் இதெல்லாம் குட்டி போட்டு?
அவ்வளோ ஒரு ஒரு மாதம் வச்சுக்கலாம்.
ஒரு மாசம் குட்டி. நல்லா ரெண்டையும் ஒண்ணு போல வளர்த்துருக்கேன். என்ன பல்லு எப்படி இருக்கு ஆட்டுக்கு?
ஆமாம் ஆமாம், நாளைக்கு இளம்புல தானே எல்லாரும் கடை.
கடை கடை சேர்ந்துட்டு. சரி, என்ன விலைக்கு முடிஞ்சது இது?
இருபத்தி ரெண்டு சொன்னாங்க, பத்தொம்போது முடிஞ்சது.
இருபத்தி ரெண்டு சொல்லி பத்தொன்பது, அவ்வளவுதான் விலை குறைக்க முடிஞ்சது.
சொல்லி பத்தொம்போது முடிஞ்சது, அவ்வளோ முடிஞ்சது. இன்னைக்கு
பத்தொன்பதுக்கு வாங்கியிருக்கீங்கன்னா என்ன மதிப்புல வாங்குனீங்க? ஆடு அளவோ குட்டி அளவோ ஏதாவது கணக்கு போட்டீங்களா?
ஒரு பதினொன்று ஒரு எட்டு மதிப்பு தானே வாங்கினது.
பதினொன்னு எட்டு. சரி, இந்த ரெண்டு குட்டியாட செலக்ட் பண்ணி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு என்ன பெனிஃபிட்? போட்ட காசை எடுக்கணுமே, எப்படி என்ன ஒரு யோசனையில வாங்கியிருக்கீங்க?
குட்டியை வித்துட்டோம்னா ஆடு நமக்கு மிச்சம் இருக்குங்கிற ஒரு கணக்கு தான். ஒரு ரெண்டு மாதம் வளர்த்து விட்டோம்னா குட்டி ரேட்டுக்கு வந்துடும், ஆடு நமக்கு மிச்சம் இருக்கும்.
ஓ, அப்படி. Right right. பெரும்பாலும் எல்லாரும் இந்த கெடா குட்டிகளை வாங்கி போட்டு டக்கு டக்குன்னு காசை பாக்குறாங்களே, நீங்க இப்படி ஆடுகள் வாங்கியிருக்கீங்களே?
நம்மகிட்ட ஒரு ஆடு கிடக்குன்னு கொலை இருக்கு, கொலைக்காண்டி ஆடு ரெண்டு ஆடு வாங்க.
ஒண்ணுதான்.
ஆமாம்
நல்ல புளியம்போரும்பாங்க.
ஆமாம்.
ஆடு நிற செனையா இருக்கா? இப்படி செனை கிடையாது.
இல்லை, சென கிடையாது, சென கிடையாது.
குட்டியை பிரிச்சிருக்கீங்களா?
குட்டி கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
குட்டியை கொடுத்தாச்சு. வெத்து ஆடை மட்டும் தான் வாங்கிட்டு போறீங்க.
வெத்தாடு தான்.
என்ன விலைக்கு முடிஞ்சது?
பதினாலு ஐநூறு
பதினாலாயிரத்தி ஐநூறு.
ஐநூறு.
பதினாலாயிரத்தி ஐநூறுனா வியாபாரி என்ன சொன்னாங்க? எவ்வளவு குறைக்க முடிஞ்சது? முதல் விலை என்ன வச்சீங்க?
வியாபாரி வியாபாரி பதினாறு சொன்னாப்புல.
சரி, முதல் விலை எவ்வளவு வச்சீங்க? எவ்வளவு எப்படி படிப்படியா ஏத்துறீங்க?
நாங்கள் முத விலை பதிமூணு ரூபா சொன்னோம்.
சரி,
பதிமூணு சொல்லி பதினாலுக்கு வந்தோம்.
ஆ
அவங்க நூறு நூறுரூவா குறைச்சி வந்தாங்க.
ஆ பதினாலாயிரத்தி ஐநூறு ஆயிட்டு பதிமூணுல இருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபா கூட்டிருக்கீங்க கொஞ்சம் கொஞ்சமா.
கடைசியில் பதினாலு ஐநூறுன்னு முடிச்சு. ஆமாம்,
சரி, இந்த ஆடு நல்லா வளர்ப்புக்கு ஏத்தது தானா? எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
நல்லா வளர்ப்பு கேட்கணும்.
எப்படி இவ்வளவு ஆடுகள்ல இந்த ஆடை செலக்ட் பண்ணீங்க?
எங்க யார் கலர் நல்லா இருக்குல்ல?
கலர், ம், மெயினா பிடிச்சது கலர்.
ஆமாம்,
ஆ, வேற உயரம்
உயரம்ல சரிதான்.
நார்மலான உயரம் தான். வீட்டுல எவ்வளவு ஆடுகள் கிடக்கு?
ஆனால்
எத்தனை வருஷமா ஆடு வளர்க்குறீங்க?
ஆடு நாங்கள் ஒரு பத்து வருஷம் வளர்க்குறோம்.
பத்து வருஷம். உண்மையிலே ஆடு வளர்ப்பு ஒரு லாபமான தொழில் தானா?
லாபம் தான்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
கீழமுடிமன்னார் கோட்டை.
கீழே முடிமன் கீழே முடிமன்னார் கோட்டை.
கீழ முடிமன்னார் கோட்டை,
எந்த மாவட்டம்?
ராமநாதபுரம் மாவட்டம். ராமநாதபுரம் மாவட்டம்.
ராமநாதபுரம் மாவட்டம். ஆடு வளர்ப்பு இப்ப புதுசா ஆடு வாங்கியிருக்கீங்களா எப்படி?
ஆமாம், புதுசாக தான்.
இதுக்கு முன்னாடி ஆடு வளர்த்தீங்களா?
இல்லை மட்டும் பத்து கடா குட்டி இருக்கு.
கிடாக்கு. இப்போ ஆடுகளா வாங்கியிருக்கீங்க.
ஆடு புதுசாக வாங்கி வளர்க்கலாம் ஆசை.
பண்ணையா பெருக்க போறீங்களோ?
ஆ, பண்ணைக்காக.
சரி, எத்தனை ஆடுகள் வாங்கியிருக்கீங்க?
நம்ம இப்போ அஞ்சு ஆடு வாங்கியிருக்கோம்.
அஞ்சு. அஞ்சு எல்லாமே பெரிய பெரிய சைஸா நல்லா இருக்க.
ஆமாண்ணா, கொடி ஆடு வாங்கியிருக்கோம்.
எதுக்குமே குட்டி கிடையாதா?
இல்லை இல்லை, சென்னை ஆடு.
எல்லாமே சினையாடு.
ஒரு ஆடுக்கு மட்டும் குட்டி இருக்கு.
ஆஹ், போன உடனே குட்டி போடுறாப்புல வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா,
சரி, அஞ்சு ஆடு என்ன விலைக்கு வந்துச்சு?
அறுபத்தஞ்சு ரூபா.
அஞ்சு ஆடு சேர்த்து அறுபத்தஞ்சாயிரம். கெடா குட்டிகள் வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க, இப்போ ஆடு வாங்கியிருக்கீங்களே, என்ன திட்டம்?
அதான் பண்ணை முறையில் வளர்க்கலாம்னு ஆடு வாங்கி நம்ம பண்ணலாம்.
ம், இல்ல கெடா குட்டிகளை விட அந்த ஆடு வளர்த்து பண்ணை முறையா பெருக்கிறது லாபமா?
ஆமாம், கண்டிப்பாக லாபம்.
லாபம் தான்.
ஏன்னா நம்மளே குட்டி எடுத்துக்கலாம்.
ஆ,
பண்ணிக்கலாம். வெளியில் வாங்கினா எக்ஸ்ட்ரா ப்ரைஸ் போகுது.
சரி. ஆ
அதனால் நம்மளே குட்டி எடுத்து வளர்த்தா நமக்கு ஒரு லாபம் இருக்கும்.
முடிஞ்சது. ரெண்டு குட்டி என்ன நாளைக்கு முடிஞ்சது? ரைட், சொல்ல விரும்பவில்லை. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
இது முள்ளூர். முள்ளூர்.
முள்ளூர். ரெண்டு குட்டியோட ரெண்டு குட்டியோட நல்ல ஆடு ஒண்ணு வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணே,
நல்லா இருக்கு. ஆட்டுக்கு பல்லு எப்படி என்னாச்சு இருக்கு?
பல் நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்கு. குட்டி போட்டு எவ்வளவு நாள் இருக்கும்?
குட்டி ஓட்டு ஒரு மூணு மாதம் இருக்கும்.
மூணு மாசம் குட்டி இருக்கும்.
ஆமாம், ஒன்று கிடா ஒன்று கொட்டை.
ரெண்டு என்ன குட்டி? பொட்டை குட்டியா கிடா? ஒரு கிடாய் ஒரு பொட்டை. ரைட். என்ன விலைக்கு முடிஞ்சது?
இருபத்தையாயிரம் ரூபாண்ணே.
இருபத்தி அஞ்சாயிரம்.
ஆமாம்,
இருபத்தி அஞ்சாயிரம்னா வாங்கின விலையே இருபத்தி அஞ்சாயிரம்னா வியாபாரி சொன்ன விலை என்ன? எப்படி ஏத்துனீங்க?
அவங்க சொன்னது முப்பதாயிரம் ரூபா சொன்னாங்க.
ஆ ஐயாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்களே, எப்படி மதிப்பு போட்டீங்க?
விலை சொன்னது நான் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கேட்டோம்.
ஃபர்ஸ்ட் விலை இருபத்தி ரெண்டு.
ஆமாம், இழுத்து பிடிச்சி இருபத்தாயிரம் ரூபாய்க்கு ஆடு பாஞ்சாயிரம் ஆச்சு, குட்டி பத்து ரூபா ஆச்சு.
ஆ இருபத்தி ரெண்டு விலை வச்சு மூவாயிரம் ரூபாய் ஏறி இருக்க மலை மலைன்னு.
மூவாயிரம் ரூபாய் இறக்கி கொடுக்க மாட்டாங்கல்ல அவங்க நினைச்சிய.
ம் ஓ, இப்போ ரெண்டு மாசம் செனையா இருக்கு.
ஆடு ஒரு ரெண்டு மாதம் சினையா இருக்கு.
சூப்பர்.
ஆமாம், ரெண்டு குட்டி இருக்கு.
ஆ ஆ இந்த ஆடு வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
குட்டி பத்தாயிரம்.
என்ன
இந்த ஆடு இந்த குட்டி ரெண்டையும் வளர்த்து போய் இருபது ரூபாய்க்கு குட்டி விற்கணும்,
ஒரு ஆறு மாசத்துல வித்துடலாமா?
வித்துடலாம். இருபது ரூபாய்க்கு ரெண்டாவது ஆடு ரெண்டு மாதிரி போடும்.
ஓகே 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 ஓகே.
ரெண்டு மாதிரி போடும்போது அன்னைக்கு இருபத்தாயிரம் ரூபாய்க்கு ஆடு காணும் இல்லை, லாபம் தானே.
சரி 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 சரி. எத்தனை வருஷமா ஆடு வளர்ப்புல இருக்கீங்க?
இந்த ஆடு ஒரு பத்து வருஷம் வளர்க்கும்.
பத்து வருஷம். மூணு குட்டி. இது எல்லாம் ஒரு நாலு மாசம் குட்டி இருக்கும்ல என்ன? அஞ்சு மாசம் இருக்குமா?
மூணு மாதம் நாலு மாதம் தான் இருக்கும்.
மூணு மாசம் நாலு மாசம் தான் இருக்குமா? எல்லாமே கிடா குட்டிகள் தானா?
ஆ, மூணு கிடக்கு.
சரி, இதெல்லாம் என்ன விலைக்கு முடிஞ்சதுண்ணே?
மூணு சேர்ந்து பதினேழு ரூபா முடிஞ்சு.
மூணும் சேர்ந்து பதினேழா?
பதினேழு.
பதினேழாயிரம். என்ன மூணுமே கடா குட்டி வாங்கிட்டீங்க? ஒரு பொட்டை குட்டி வாங்கியிருந்தா பெருகுமே.
இல்லை, பொட்டை குட்டி வாங்கணும்னா அது மறுபடியும் அது வந்து வேலைப்பாடு இருக்குது.
வேலைப்பாடா? ஏன்?
அது வந்து மறுபடியும் வந்து ஒழுங்கா நிற்காது. ஃபுல்லாக கிடா மாதிரியாக இருந்துச்சுன்னா ஃபுல்லாக பண்ணையில் போட்டோம்னா அது வாட்டு நின்றுக்கிறோம்.
ஆ அந்த முன்னாடி ஆ பண்ணையில போட்டு வளர்த்துக்கலாம்.
ஆமாம். ஆ, இல்லை, மேய்ச்சலுக்கெல்லாம் போகாது.
சரி, இதெல்லாம் மேய்ச்சல்ல போடுவீங்களா எப்படி? சரி, காய் அடிச்சு வளர்ப்பீங்களா இல்லையா?
காய் அடிச்சு வளர்ப்போம்.
எத்தனை மாசத்துல அடிப்பீங்க? இப்போ இது வந்து ஒரு மூன்றரை மாசம் இருக்கும்.
ம்,
இது இப்போ எப்போ காய் அடிப்பீங்க?
நான் இப்போ காயடிச்சு குட்டி தான் இது.
காய் அடிச்ச குட்டி தான்.
ஆமாம், காயடிச்சு
சரி, எவ்வளோ நாள் வளர்ப்பீங்க? எப்படி சேல்ஸுக்கு கொண்டு வருவீங்க?
ஒரு பத்து மாதம் பத்து மாதத்துக்கிட்ட வளர்ப்போம்.
கரெக்டாக பத்து மாதம்.
ஆமாம்,
இது ஒரு நாலு மாதம், அப்போ ஒரு வருஷம் வளர்த்துருவீங்க.
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் வளர்த்து கையறை போட்டு வளர்த்து விற்றா நமக்கு கிடைக்குமா எதுவும்? ஏன்னா தீவனத்துக்கு நிறையா போயிடும் சொல்லுவாங்களே.
அதாவது குட்டிக்கு மொத்தத்துக்கு வந்து ஆயிரம் ரூபா கிட்ட ஆகும். மா அதாவது ஒரு குட்டிக்கு வந்து ஐநூறுரூவா மாதம் தீவனம் ஆகும்.
ஓ, தீவனம் எல்லாமே கணக்கு தான் போட்டு வச்சிருக்கீங்க.
ஆமாம், நம்ம சம்பளம் ஐநூறுரூவா இருக்கும்.
சூப்பரா. ஆ, தீவனம் ஐநூறு, நமக்கு சம்பளம் ஐநூறு.
ஆமாம்.
சூப்பர். அப்போ ஒரு நூறு குட்டி வளர்த்தா ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்துடலாமா?
ஆ, எடுத்து.
Super calculation. ஆ, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
வடகொண்டாந்து தரானுச்சு.
ரைட்டு. என்ன குட்டி கை நிறைய குட்டியா இருந்த மாதிரி இருக்கு. எத்தனை குட்டி? மூணு குட்டி ஆடாக்கா?
மூணு ஊட்டி ஆடு.
மூணு குட்டி ஆடு. எது மூணு குட்டி ஆடு?
இந்த பின்னாடி இருக்கிற ஆடு மூணு ஊட்டி ஆடு.
ஓ, இவ தான் மூணு குட்டி ஆடா?
ஆமா, பல்லு நல்லா இருக்கு.
ரைட்டு. பல்லு எப்படி இருக்கு அதுக்கு? நல்லா இருக்கு.
ஆமா, குட்டியை பிரிச்சு வச்சிருக்காங்க.
இது சென்னையா இருக்கா? குட்டியை பிரிச்சிருக்கா? குட்டியை பிரிச்சிருக்கு.
ஆமா ஆமா, பல்லு இருக்கு.
இது நல்லா மடுக்கட்டுலாம் நல்லா பிரமாதமா இருக்கு. பல்லு இருக்கா இதுக்கு? பல்லு இருக்கு. மூணு குட்டி ஆடு ஏன் செலக்ட் பண்ணி வாங்குனீங்க? ஒரு குட்டியை வளர்க்காது, குறைவா வளர்க்கும் அந்த மாதிரி சொல்லுவாங்களே.
அதுக்கு தான் அந்த ஒரு ஆடு வெத்தாடு ஒன்று வாங்கியிருக்கோம்.
ஓ, அதுக்கு ஸ்பேரு.
வேறு ஒன்று அதில் ஓடிக்கிட்டோம், ரெண்டு இதில் ஓடிக்கிட்டு இருக்கலாம்.
ஆ
பக்கத்தில் அவங்க வேண்டியா வாங்கலாம்.
சரி, ரைட். சரிண்ணே, இந்த மூணு குட்டி ஆடை வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
லாபம் அந்த மறியல் வச்சு ஆடு ஆடு பெருக்குக்காண்டி வாங்கிருக்கோம்.
பெருக்கிறதுக்கு தான்.
ஆமாம்,
இது பெரும்பாலும் இந்த கிடா குட்டியெல்லாம் வாங்கி போட்டு கொஞ்சம் வேலை பளுவையும் செலவையும் குறைச்சி வித்துருந்தாங்களே, நீங்க ஆடுகளா போட்டு பெருக்கிறீங்களே எப்படி?
ஆடு உருண்டு பண்ணி கிடாய் கிடாய் இருந்தால் நம்ம வளர்த்து விற்றுக்கலாம், செலவுக்கு விற்றுக்கலாம், பெருக்கி விற்றுக்கலாம், அதுக்காண்டி வாங்கிருக்கோம்.
ஒரு குட்டி போட்டு வளர்த்து பெருக்கி வித்துக்கலாம். ம் சரிண்ணா. இது என்ன பட்ஜெட்ல வந்தீங்க, எவ்வளோக்கு முடிஞ்சது?
இந்த ஆடு மாதிரியும் பதினாறாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
மூணு குட்டி ஆடு வந்து பதினாறாயிரம்.
பதினாறாயிரம் வாங்கியிருக்கு. அந்த ஒத்தாடு பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
சரி, இது பத்தாயிரம்.
ஆமாம்,
சரி, விலைவாசிலாம் எப்படி இருக்கு? ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு? சந்தை
விலைவாசி ஆடு வரத்து அதிகமாக இருக்குது, விலைவாசியும் கிராக்கியாக தான் இருக்குது, ஜாஸ்தியாக தான் இருக்குது.
ரெண்டுமே ஜாஸ்தியாக தான் இருக்கு. இது நல்ல உயரமான கிடா, காயடிக்காத கிடா. இது என்ன கலர் இந்த கிடா?
இது வந்து புளியம்பூர் கலரு.
புளியம்போர். எத்தனை பல்லு?
பல்ல ஆறு போட்டிருக்கு.
ஆறு பல்லு. என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? எப்படி?
இருபத்தி ஏழு ரூபா சொன்னா இருபத்தஞ்சு ரூபா கொடுத்துட வேண்டியா
இருபத்தி ஏழு சொல்றீங்க, இருபத்தி அஞ்சு ரூபான்னா கொடுத்துடலாம்.
கொடுத்துட வேண்டியா.
எவ்வளவு வரைக்கும் வந்திருக்கு விலை?
இருபத்தி மூணு ரூபா வரையும் கேட்டாங்க.
இருபத்தி மூணு வரைக்கும் வந்துட்டாங்கல்ல, விட்டுருக்கலாமே, ஏன் விடல?
ஆமா, இல்ல கட்டாது.
இன்னும் எவ்வளவு எதிர்பார்க்கீங்க?
இன்னும் ரெண்டு ரூபா வந்தா கொடுத்துட வேண்டியா.
இன்னும் ரெண்டு ரூபா வரணுமா?
ஆமா,
சரி, இதை வாங்கிட்டு போறவங்களுக்கு என்ன ஒரு பெனிஃபிட் இருக்கும்?
ஆட்டுக்கு ஆகும், பக்ரீத் பண்டிகைக்கு ஆகும்.
ம், ஆறு பல்லுன்னு நான் ஆட்டுக்கு பயன்படுத்தணும்னா எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
இன்னும் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் பயன்படுத்தலாம், வச்சுக்கலாம்.
நாலு வருஷம் வச்சுக்கலாமா? சரி, இன்னைக்கு எவ்வளவு ஆடுகள் கொண்டு வந்தீங்க, எப்படி இருக்கு விற்பனை?
இன்னைக்கு ஒரு பத்து ரூபா ஒன்று இருந்தோம், வித்துருச்சு.
ம், உங்க நம்பர் சொல்லுங்க.
இது ஒன்று தான் மிச்சம் கிடையாது. அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு ஏன்ட்ட கூப்பிடுங்க.
இந்த ஆடு வேணும்னா யாருக்கும் கொடுத்துடலாம். சரி சொல்லுங்க.
அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு எண்பத்தி மூணு
அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு நாற்பது அறுபது தொண்ணூத்தி எட்டு.
நாற்பது அறுபது தொண்ணூத்தெட்டு. ஆமாம், குருச்சலை.
எந்த ஊர்ல கிடக்கு கடா? குறுக்குச்சாலை, தூத்துக்குடி.